ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம உபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாபச வருஷம் சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான பலன்கள் இந்த சித்திரை மாதம் என்பது மா வருஷத்தின் முதல் நாள் தமிழ் ஆண்டின் முதல் நாள் ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் பாருங்க இப்போது இந்த புது மாதத்தின் அதாவது சித்திரை மாதத்தின் பலனில் வந்து முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரங்கள் என்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னென்னன்றதை பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் வருது என்னென்ன நாட்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரங்கள் அதாவது கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம் சித்திரை மாதம்னு சொன்னோம் என்னால் மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சித்திரை மாதம்னு சொல்கிறோம் புது வருஷமும் பிறகு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போகிறார் அதை தவிர கன்னியில் கேது இந்த மாதத்தில் வந்து சனி பகவான் சித்திர மாதத்தில் கும்பத்தில் ஆட்சி பெற்ற மூல திரிகோணம் வீட்டில் இருக்கார் அது தவிர இந்த மாதத்தினுடைய பன்னெண்டாவது ராசி அதாவது மீனத்தில் ராகு சுக்ரன் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்குது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமேனால் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி கேத்து அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது ராகு கேத்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறது அவள் வந்து மாற்றங்களை அதாவது ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேதுவும் கன்னிராசியிலிருந்து ராசிக்கும் போகிறார் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி தனியாகவே போட்டிருக்கேன் பாருங்க மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனியாக போட்டிருக்கேன் அது தவிர பார்த்தேன்னா இந்த மாதம் வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மேஷ ராசிக்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா வருஷ கிரகமான குரு மாறுறர் எப்போது அப்படின்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி மாறுறர் இது வந்து இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வாஸ்து வாஸ்துன்னு சொல்லும்பொழுது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் எட்டு மணி நாலு நிமிடத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் கண் மொழிகிறார் அதாவது தொண்ணூறு நிமிஷங்கள் சூரிய உதயத்திலிருந்து இதை கணக்கு பண்ணிக்கணும் அதை தவிர வந்து பார்த்த இல்லையானால் வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது அதாவது கா அந்த காலகட்டத்தில் அடிக்கல் போடுறது அதாவது மனை சாஸ்திரம் அடிக்கல் போடுறது அதை தவிர வந்து புதுசாக வீடு கட்டத்துக்கு ஆரம்பிக்கிறது பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் போடுறது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் அதை தவிர வந்து வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது இதெல்லாம் வந்து வாஸ்து நேரத்தில் பண்ணுவது மிகவும் சால சிறந்தது வாஸ்து கண் விழிக்கும் நேரத்தை வந்து அஞ்சாக பிரிச்சிருக்காங்க பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பதினெட்டு நிமிஷம் முதலில் வாஸ்து கண் விழுத்து காலை கடனை முடிக்கிறார் அதற்கு பிறகு ஸ்நானம் செய்கிறார் அதற்கு பிறகு பூஜை செய்கிறார் அதற்கு பிறகு அதாவது சாப்பாடு அதாவது அவர் உண்ணக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கும் நேரம் இந்த உண்ணக்கூடிய நேரத்திலையும் தாம்பூலம் கறி தரிக்கும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு அந்த இது எந்த ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறேன் அதனால் வாஸ்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியினுடைய எழுபத்தஞ்சாவது ஜெயந்தி அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி கல்லழக ராத்தில் இறங்குற இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அமாவாசை வேறு அதற்கு பிறகு பார்த்தலையானால் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அந் இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அக்ஷய திருத்தியை அக்ஷய திருதினா வளர்ப்புறை திருத்தியை அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது நாள் அக்ஷய திருத்தியை இந்த தோரம்பருப்பு அதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நாள் ம பொதுவாகவே தங்கம் வாங்கணும் அப்படின்னு வச்சுருக்காங்க இப்போ அப்படிலாம் கிடையாது தோரம்பருப்பு வெள்ளம் அடுத்தது கொஞ்சோண்டு உப்பு வாங்கினாலே வீடு சுபிக்ஷமாக இருக்கும் கவலைப்பட வேண்டாம் தவிர பார்த்தேன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது அக்னி நட்சத்திரம்ன்றது உ உச்சகரமான வெயிலை குறிக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்போது நாள் ஆரம்பிக்கிறது இது வந்து வைகாசி மாதம் வரலும் தொடர்கதுனால ஆரம்பத்தை மட்டும் சொல்கிறோம் அதை தவிர பார்த்த இந்த வ அக்னி நட்சத்திரத்தின் போது பொதுவாக வீட்டினுடைய சுபகாரியங்களை எடுத்து பண்ணுறதில்லை அதாவது கல்யாணம் அதாவது எல்லா விஷயங்களும் சுபகாரியங்களை எடுத்து பண்ணுறது கிடையாது அதனால் அக்னி நட்சத்திரத்தை தவிர்த்துடுவாள் பொதுவாகவே அதுவரை பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு சித்ரா பௌர்ணமி பெரிய விசேஷம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மதுரை வைகை ஆற்றுல இறங்கிறது பெரிய விசேஷமாக சொல்லக்கூடியது கள்ளழகராக இறங்குறார் வைகையில் சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி இறங்குறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த சித்ரா மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்குது இந்த ஏற்றமான மாதத்தில் மாற்றங்கள் அதாவது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்றதையும் பார்க்கணும் அதை தவிர பார்த்த இந்த மாதத்தில் குருவும் சுக்ரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கா இந்த மாதம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் பார்த்தலன்னா குரு சுக்கர பரிவர்த்தனை யோகம் பெரிய விசேஷம் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கிறார் அதுவும் மிகப்பெரிய விசேஷம் சனி ஆட்சி மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிற பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து சுக்ரனும் புதனும் சேர்ந்து அதாவது சுக்கரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சரி இது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்குறது அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது என்னால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை இப்போ செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து லக்ன சந்தி ராசி சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் எளிய பரிகாரங்களும் வந்து சொல்கிறேன் நான் சரி இந்த மாதம் சித்திரை மாதம் விஸ்வாபசு வருஷம் என்ன ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் பார்த்தலையானால் ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறார் அதனால் மனசில் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும் சற்று பின்னடைவு பயம் இருக்கும் புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் எதிர்பார்த்துன்னு இருப்பீங்க அதில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய ராசிக்கு நாலாம் இடத்துல பார்த்தாள்னா சனி அதனால் அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இந்த காலகட்டத்தில் உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக போகிறது நல்லது உடல் நலத்தில் ஜா ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தாயின் உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொதுவாகவே நம்ம வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகத்தை சொல்லுவோம் இந்த நான்கு கிரகத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்ரன் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அஞ்சு ஏழு பரிவர்த்தனை குருவும் வந்து சமசப்தமத்தில் இருக்கிற திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாகியம் கைகூடும் குழந்தை பிராப்தி ரொம்ப நாளாக கல்யாண குழந்தை இல்லாதவர்களுக்கு கல்யாண குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அது தவிர காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு விரச்சிகராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால அஞ்சு ஏழு பரிவர்த்தனை வேலை ஆகிறதுனால கண்டிப்பாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு எட்டு பதினொன்று அதிபதி அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார் அதனால் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் அதன் மூலியமாக பண வரவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ராசிக்கு பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தொழிலில் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் கூட்டு தொழிலையும் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் வந்துடுறார் பத்தாம் இடத்துல கேது போகிறார் அதனால் வந்து சொந்த தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் ஏனால் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி வைக்கணும் அந்த முயற்சிகளை தள்ளி வைக்க வேண்டிய நாட்கள் சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறோம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமும்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாள் அப்போ பார்த்த இல்லையானால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு உங்களுக்கு சந்திரனுடைய தா தாக்கம் அதாவது அஷ்ட சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இந்த சந்திராஷ்டம தினங்கள் என்ன இன்னைக்கு அப்படின்னு பார்த்தான்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு அஞ்சு இருபத்தஞ்சு இந்த மூணு நாட்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அதை தவிர வந்து காசிப்பிங் பண்ணாதீங்க தேவையற்ற வாதங்கள் விடுதட்ட வாதங்கள் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது புதுசாக வந்து எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம் ஏதாவது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததுங்களேனால் ஆனால் சந்திர பல பரிகார இடத்தை பண்ணிட்டு போகும் சரி மொத்தத்தில் பார்த்த இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் தொழிலில் மாற்றம் இருக்கும் வேலை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமண பாக்கியம் கைகூடும் அதை தவிர திரு புத்திர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் சொற்ப லாபம் இருக்கும் இருந்தாலும் அரசு மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் பார்த்தாலே ஆனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கும் இருந்தாலும் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறதும் தாயின் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறதும் ரொம்பவும் ஜாகிரதை தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் தேதி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மூணு நாட்கள் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம் மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் ஏற்றமான காலமாக இருந்தாலும் சனி நடக்கிறது எல்லா விஷயத்திலையும் பொறுமை காக்கிறது நல்லது லோகாசவஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்